தமிழகத்தில் இருந்து வடமாநிலங்களுக்கு சரக்கு ஏற்றிச் செல்லும் லாரி டிரைவர்கள் பல்வேறு இடர்பாடுகளுக்கு ஆளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக டிரைவர்களை கொலை செய்து லாரிகளை கடத்திச் செல்லும் சம்பவங்களும் அரங்கேறி வருகின்றன. இது கடந்த ஆண்டு அதிக அளவில் நடைபெற்றுள்ளதாகவும் வரும் காலங்களில் லாரி ஓட்டுநர்களை காப்பாற்ற மாநில அரசு தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.
தமிழகத்தில் 2,10,000 லாரிகள் உள்ளன. அவை பல்வேறு அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் சரக்கு வாகன போக்குவரத்தில் ஈடுபடுகின்றன. பெரும்பாலும் வட மாநிலங்களுக்கு ஜவுளி, இரும்பு உள்ளிட்டவை சரக்கு லாரிகள் மூலம் கொண்டு செல்லப்படுகின்றன. அவ்வாறு வட மாநிலங்களுக்கு செல்லும் சரக்கு லாரி டிரைவர்கள் பல்வேறு நெருக்கடிகளுக்கு ஆளாகி வருகின்றனர். குறிப்பாக லாரி மற்றும் சரக்கு கடத்துதல் போன்ற பல்வேறு அசம்பாவித சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. அதனால் தமிழகத்திலிருந்து வட மாநிலங்களுக்கு செல்லும் லாரிகளுக்கு உரிய பாதுகாப்பில்லாத சூழல் நிலவி வருகிறது என கூறுகின்றார் லாரி ஓட்டுநர் சூரியகுமார்.
ஆனால் டிரைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. லாரி ஓனர் சங்கத்துலேருந்து என்னதான் ஹெல்ப் பண்ணாலும் நாம் உயிரை பணயம் வச்சு ஓட்டுறோம், இரவு பகலாக ஒர்க் பண்ணுறோம். ஆனால் வந்து போயிட்டு வந்தால் தான் உறுதி. ஆனால் பணமே கொடுத்தாலும் அவங்க என்ன பண்ணி போடுறாங்க, ஹிந்தியில் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அரே பையா துமாரா அச்சா ஆத்மி டிரைவரை துமாரா மாலிக்கே துமாரா சோரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து அவங்க என்ன பண்ணி போடுறாங்க, நம்மளே 4 கிளி கிழிச்சு விட்டு பணத்தையும் பிடிங்கிட்டு போயிடுறாங்க.
கிருஷ்ணகிரி, கர்நாடகா வழியாக மகாராஷ்டிரா வரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் இதுபோன்ற சம்பவங்கள் அதிகளவில் நடப்பதாக லாரி உரிமையாளர்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். இதுபோன்ற அசம்பாவிதம் அரங்கேறுவதை தடுக்க இயலாத நிலை உள்ளது என்றும், வட மாநிலத்திற்கு சென்று உயிர் பிழைத்து வந்ததாகவும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க தயக்கம் காட்டுவதாகவும் கூறுகின்றார் மற்றொரு ஓட்டுநர்.
இந்த டிரைவர்னாவே இந்த மகாராஷ்டிரா, குறிப்பாக மகாராஷ்டிராக்குள்ளலாம் நுழையனாவே வந்து உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அது இங்கே ஆந்திரா வரையும் பிடிச்சி, ஆந்திரா தாண்டி தான் குட்டி ஒரிசா, பீகார், அசாம்குள்ளே போகிறதெல்லாம் வந்து தெரிஞ்சே வந்து கையில் விஷத்தை வச்சு தண்ணி மாதிரி குடிக்கிற மாதிரி தான் நாங்கள் டிரைவிங் பண்ண வேண்டியது இருக்குது.
லாரி கடத்தல், லாரி ஓட்டுநர்கள் மாயமாதல், கடத்தி கொலை செய்யப்படுதல் போன்றவை தொடர்கதையாக இருப்பதாக தமிழ்நாடு மாநில லாரி உரிமையாளர்கள் சம்மேளன பொருளாளர் சென்னகேசவன் தெரிவித்துள்ளார். இச்சம்பவங்களை தடுக்க தமிழகம் மற்றும் வெளி மாநில அரசுகள் கூட்டாக சேர்ந்து தனி குழு ஒன்றை அமைக்க வேண்டும் என்றும், லாரிகளில் GPS கருவிகள் பொருத்த வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை வைத்துள்ளார்.
இதை தடுக்கணும் அப்படின்னாக்கா நம்முடைய தமிழகத்தினுடைய டிஜிபியை, கர்நாடகாவினுடைய டிஜிபியையும் மகாராஷ்டிராவுடைய டிஜிபியும் தொடர்பு கொண்டு இது மாதிரி எந்த ஏரியாவில் எங்கே திருட்டு நடக்குது, இந்த திருட்டு தடுக்கிறதுக்கு பாதுகாப்பை பலப்படுத்தணும். நாங்களும் இப்பொழுது எல்லாத்துக்கிட்டையும் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதாவது தகவல் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அனைத்து வெளி மாநிலங்களுக்கு போகிற லாரிகளில் GPRS பொருத்தணும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் எங்களுடைய உறுப்பினர்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
டீசல், டயர் விலையேற்றம் மற்றும் டிரைவர் பற்றாக்குறை போன்ற பல்வேறு இடர்பாடுகளுக்கு இடையில் லாரி தொழிலை செய்து வரும் நிலையில் வட மாநிலங்களுக்கு செல்லும் சரக்கு லாரிகளை கடத்துதல், சிறைப்பிடித்தல், டிரைவர்களை கொலை செய்தல் உள்ளிட்ட சம்பவங்கள் லாரி தொழிலை நம்பியுள்ளவர்களுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. Riyaz, News 7 Tamil, Salem.